முற்றும் துறந்த முனிவர் ஒருவர் திருத்தல யாத்திரை புரிந்து வந்தார். பற்றற்ற பரம ஞானியாகிய அவர் இன்றிருந்த ஊர் நாளையிறார். ஒரு வேளையே உப்பில்லாத உணவை உண்பார். அவர் பொய்யை அதிகமாக வெறுப்பவர். மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரில் தலை என்ற திருக்குறளை இடையறாது கூறுவார். அவருடைய வாயில் மறந்தும் பொய் புகழாது. பொய் புகழ்வார் மனையில் புசியார். ஒரு நாள் ஒரு ஊருக்கு சென்றார். இந்த ஊரில் உண்மையாளர் யாவர் என்று உசாவினார். அதோ தெரிகின்ற மாடி வீட்டில் வாழ்கின்ற முதலியார் உண்மையாளர். அவர் அடியார் பக்தி உடையவர். ஒரு லட்சம் செல்வமும் நான்கு புதல்வர்களும் உடையவர் என்று பலரும் பகர்ந்தார்கள். பின்னர் முதலியாருடைய வீட்டை முனிவர் அணுகினார். ஆசனத்தில் அமர்ந்திருந்த முதலியார் உடனே எழுந்தார். ஓடி வந்து ஞானியார் அடைமலர் மீது விழுந்தார். அவரை ஆசனத்தில் எழுந்தருள் புரிந்து, பெருமானே, உணவு செய்ய எழுந்தருள் வேண்டும் என்று வேண்டினார். அவருடைய அன்பு, பணிவு, அடக்கம் முதலிய நற்குணங்களைக் கண்டு முகமலர்ந்து உண்மையாளர்தானா என்று சோதித்த பின்னரே உணவு செய்ய வேண்டும் என்று எண்ணினார். ஐயா, உமக்கு செல்வம் எவ்வளவு உண்டு? சுவாமி, இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் உண்டு. குழந்தைகள் எத்தனை பேர்? சுவாமி, ஒரே புதல்வன்தான். உமக்கு வயது என்ன? சுவாமி, எனக்கு வயது மூணு வருஷம் ஐந்து மாதம் ஏழு நாள் பதினாறரை மணி. முனிவருக்கு பெரும் சினம் உண்டது. ஐயா, நீர் சுத்த புழுகனாக இருக்கிறீர். நீர் பேசுவதெல்லாம் பெரும் புரட்டு. உம் வீட்டு அன்னம் என் தவத்தை அளிக்கும். நான் பொய்யர் வீட்டில் புசியேன் என்று கூறி சீறி எழுந்தார். முதலியார் அவர் காலில் விழுந்து, அருள் நிறைந்த அண்ணலே, அடியேன் ஒருபோதும் பொய் புகழேன், சத்தியம் சொல்கின்றேன். சற்று நிதானமாக ஆராய்ந்து பார்த்து உண்மை உணர்வீராக என்று கூறி தனது வரவு செலவு புத்தகத்தை காட்டினார். அதில் இருப்பு தொகை ஒரு லட்சம் ரூபாய் என்று இருந்தது. அடே, இதோ உனக்கு சொத்து ஒரு லட்சம் ரூபாய் என்று இருக்கிறதே, நீ இருபத்தி ரெண்டாயிரம் தான் என்று பொய் சொன்னாயே என்று கடிந்தார் முனிவர். சுவாமி, ஒரு லட்சம் ரூபாய் பெட்டியில் உள்ளது. ஆனால் பெட்டியில் உள்ள பணம் எனக்கு சொந்தமாகுமா? இதோ பாருங்கள், தர்ம கணக்கில் இதுகாரும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தான் செலவழிந்துள்ளது. தர்மம் புரிந்த பணம் தானே என்னுடையது. இப்போது நான் மாண்டால் பெட்டியில் உள்ள பணம் என்னுடன் வராதே, உடன் வருவது தர்மம் ஒன்றுதானே என்று கூறினார். முனிவர் இதை கேட்டு வியப்புற்றார். ஆமாம், உனக்கு நான்கு புதல்வர்கள் உண்டு என்று கேள்விப்பட்டேனே என்றார். சுவாமி, எனக்கு பிறந்த பிள்ளைகள் நால்வர், ஆனால் என் பிள்ளை ஒருவன்தான். அப்பா, நீ சொல்வதன் கருத்து எனக்கு விளங்கவில்லையே. சுவாமி, விளங்க வைக்கின்றேன். மகனே நடராஜா என்று அழைத்தார் முதலியார். சீட்டு விளையாடுகிறேன், வர முடியாது என்று பதில் வந்தது. மகனே வேலுச்சாமி என்று அழைத்தார் முதலியார். ஏன் இப்படி கதறுகின்றாய், வாயை மூடிக்கொண்டிரு என்று பதில் வந்தது. மகனே சிவசாமி என்று அழைத்தார் முதலியார். உனக்கு புத்தி இருக்கிறதா? உன்னோடு பேச என்னால் ஆகாது. பூமிக்கு சுமையாக ஏன் இன்னும் இருக்கிறாய் என்று பதில் வந்தது.
மகனே கந்தசுவாமி என்று அழைத்தவுடன் கந்தசாமி ஓடி வந்து பிதாவையும் முனிவரையும் தொழுது, சுவாமி பால் கொண்டு வரட்டுமா, பழம் கொண்டு வரட்டுமா என்று கேட்டு உபசரித்து விசிறி எடுத்து வீசிக்கொண்டு பணிவுடன் நின்றான். முதலியார், சுவாமி, அந்த மூவரும் என் புதல்வர்களா? என் கருத்துக்கு முரணானவர்கள் என் பிள்ளைகளா? போன பிறப்பிற்பட்ட கடன்காரர்கள். இவன் ஒருவன் தான் என் பிள்ளை என்றார். அப்பா, உன் கருத்து உவகையை தருகின்றது. வயது விஷயத்தில் நீ கூறியதன் உட்பொருள் யாது? சுவாமி, அடியேன் நாள் ஒன்றுக்கு ஒன்றரை மணி நேரம்தான் வழிபாடு செய்கின்றேன். மிகுதி நேரம் எல்லாம் வயிற்றுக்காகவும் குடும்பத்துக்காகவும் உழைக்கின்றேன். பேசாத நாள் எல்லாம் பிறவா நாள்தானே. இறைவனை பூஜிக்கும் நேரம்தான் எனக்கு சொந்தம். அடியேனுக்கு இந்த உடம்பு பிறந்து அறுபது ஆண்டுகள் ஆயின. ஐந்து வயதிலிருந்து பூஜிக்கின்றேன். நாள் ஒன்றுக்கு ஒன்றரை மணி நேரம் பூஜை செய்கின்றேன். அந்த வகையாக பார்த்தால் முப்பதாயிரத்து நூற்றி பன்னிரெண்டரை மணி நேரம் ஆகின்றது. ஆகவே அடியேன் பிறந்து அறுபது ஆண்டுகள் ஆனாலும் எனக்கு சொந்த வயது திட்டமாக மூன்று வருஷம் ஐந்து மாதம் ஏழு நாள் பதினாறரை மணிதான். தர்மம் செய்த பணம் எனக்கு சொந்தம். என் கருத்தை அனுசரிக்கின்றவனே எனக்கு சொந்த மகன். பூஜை செய்த நேரமே எனக்கு சொந்தம் என்றார் முதலியார். இதனை கேட்ட முனிவர் பெரிதும் மகிழ்ந்தார். அவர் வீட்டில் உணவு உண்டு வாழ்த்திவிட்டு சென்றார். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.